அன்பிற்குரியோர்களே, வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்து மண்ணில் குணமான மனிதரையும் படைத்து பின்பு குவலயத்தில் தான் உதித்து குருவாய் வந்து சனமான சமுசாரம் ஒன்றில்லாமல் சந்நியாசி போலிருந்து தவத்தை காட்டி அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகன்றதளம் சென்றவரை வணங்குவாயே. இது அகத்திய முனிவரின் பாடல். இந்த பாடலின் பொருளை கவனிப்போம். வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்து. ஒரு ஜோதியை வணங்க வேண்டும், ஒரே ஜோதியை வணங்க வேண்டும். அவர் யார், எப்படி இருப்பார்? மாநிலத்தை ஒரு நொடியில் வகுப்பார். பரிசுத்த வேதாகமத்தில் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தேவன் ஒருவரே என்பது ஆணித்தரமான சத்தியமாக உள்ளது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆதியிலே இந்த தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்ற தொனியில்தான் விவிலியமே ஆரம்பமாகிறது. தொடர்ந்து பாருங்கள், மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு வணங்கப்படத்தக்க அந்த ஜெகஜோதியான தெய்வம் மண்ணினால் மனுஷனை உண்டாக்க வேண்டுமாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். குவலயத்தில் தானுதித்து குருவாய் வந்து. தொடர்ந்து அந்த ஜெகஜோதியாகிய தெய்வம் மனிதனை படைத்த உலகத்தில் தானும் மனிதனாக பிறந்து ஒரு குருவாக போதனை செய்ய வேண்டுமாம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்பது. இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகில் பிறப்பதற்கு முன்பு 700 ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளாகும். கவனியுங்கள், சனமான சமுசாரம் ஒன்றில்லாமல் சந்நியாசி போலிருந்து தவத்தை காட்டி. அந்த தெய்வத்துக்கு மனைவிமார்களோ பிள்ளைகளோ இருக்க மாட்டார்களாம். அவர் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தானை போல பணம், பதவி, படோபட வஸ்து, ஆஸ்தி, அந்தஸ்து என்று அலையாதவராக துறவி போன்ற வாழ்க்கை வாழ்வாராம். அநேக மக்களுக்கு நன்மை செய்வார், தீமை செய்ய மாட்டார். தொடர்ந்து பாருங்கள், அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு உலகத்தில் தன்னை பின்பற்றக்கூடிய சீஷர்களை உண்டாக்குவார். மார்க் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்தெடுத்து கொண்டார் என்று. மட்டுமல்ல, அகன்ற தளம் சென்றவரை அண்டுவாயே என்று முடிகிறது. அந்த தெய்வம் அந்த சீடர்கள் கண்காண அகன்ற தளமாகிய விண்ணுலகத்திற்கு ஏறிச் செல்வாராம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என்பதாக. பிரியமானவர்களே, இவரையே ஜோதி ஜெகஜோதி என்று அண்ட வேண்டும், வணங்க வேண்டும் என்று அகத்திய முனிவர் பாடியுள்ளார். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.